பயத்தில் பின்வாங்கி எடப்பாடி, மகிழ்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு பயத்துடனே காணப்படுகிறார். அதன் காரணமாக தான் அவருக்கு உடல்நிலை என்பது சரியில்லாமல் போய்விட்டது. அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியாக உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு காய்ச்சல் என்பது வந்துவிட்டது. பயத்தால் உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் ஓபிஎஸ் தரப்பின் மூலமாக சொல்லப்பட்டது. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பயம், ஏன் இடைத்தேர்தலை பார்த்து பயப்படுகிறார் அப்படின்னா, அதாவது சமீபத்திலே விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணித்து விட்டது அதிமுக. அந்த புறக்கணிப்புக்கே அதிமுக தொண்டர்கள் நிறைய பேர் கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டுமல்லாமல் இப்ப தற்போது வருகின்ற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு தொகுதியுடைய இடைத்தேர்தல் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 8ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் என்பது வெளியாக போகிறது. இப்ப அதிமுக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இடைத்தேர்தலிலே போட்டியிடலாமா, புறக்கணிப்பு செய்யலாமா? புறக்கணிப்பு செய்தால் மக்கள் மத்தியில் அதிமுகவிற்கு செல்வாக்குகள் என்பது இருக்குமா? அந்த முறை இதே ஈரோடு இடைத்தேர்தலிலே அதிமுகவின் சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் படுதோல்வி சந்தித்தார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னதாகவும் அதே நிலைமை தான் வந்துச்சு. இப்ப அடுத்து மூன்றாவது முறையாக அதே தொகுதியில் தேர்தல் என்பது நடத்தப்படுகிறது. இந்த மூன்றாவது முறை அதிமுக புறக்கணிப்பு செய்து விடலாமா, அல்லது பாஜகவுடன் கூட்டணி என்பது நிலைப்பாடு இப்ப கிடையாது, விஜய் போன்ற மற்ற கட்சிகளுக்கு ஆதரவுகளை கொடுத்து அந்த நபர்களை களம் இறக்கலாமா அப்படிங்கிற ஆலோசனைகள் என்பது போய்கிட்டு இருக்கு. இன்னொரு புறத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, ஆல்ரெடி 10 தேர்தல்களிலே தோல்வியை தழுவி விட்டோம், 10 தேர்தல்களிலே தோல்வியை கண்ட நாயகன் எடப்பாடி அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் என்பது முன்வைக்கப்படுகிறது. அது விமர்சனங்களை தாண்டி அதிமுக இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டன் கூட எடப்பாடி பழனிசாமியின் மீது கடும் கோபத்திலே இருக்கிறார். அதாவது எதற்காண்டி அப்படின்னா, அதிமுக அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இயக்கம். அந்த இயக்கம் தற்போது தொடர்ந்து அடுத்தடுத்த தோல்விகள் கிட்டத்தட்ட 10 தோல்விகளை சந்திக்கிறது அப்படின்னா அதற்கு அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிமுக இருக்கக்கூடிய நபர்களே ஏகப்பட்ட பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு புறத்திலே பிரிந்து போன அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலிலே போட்டியிட்டு, அதாவது அதிமுகவுடைய வேட்பாளரை களம் இறக்கி அதில் தோல்வியை மட்டும் தழுவி விட்டால் எடப்பாடியுடைய பெயருக்கு இன்னும் அதிகமாக களங்கம் என்பது வந்துவிடும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு கீழ் இருக்கக்கூடிய நபர்களே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்புவதற்கு கூட வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த இடைத்தேர்தலுக்கு இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவிற்கு, அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்குவார்களா அப்படிங்கிறது இப்ப இங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எண்ணிக்கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு பயத்திலே இருப்பதாகவும் அதன் காரணமாக இடைத்தேர்தலை புறக்கணிப்பதற்கும் வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அந்த முடிவை எடுக்கத்தான் வருகின்ற 11ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.